வணக்கம் நண்பர்களே. நாம கோயில்கள்ல சிலைகள்ல பார்க்கிற கடவுளர்களின் உருவங்கள், அவர்கள் அணிந்திருக்கும் நகைகள், ஆயுதங்கள் எல்லாம் வெறும் அழகுக்காகவோ அடையாளத்துக்காகவோ செய்யப்பட்டவை இல்லை. அது ஒவ்வொன்னுக்குள்ளேயும் ரொம்ப ஆழமான தத்துவங்களும் குறியீடுகளும் இருக்கின்றன. இன்னைக்கு நாம் அப்படிப்பட்ட இரண்டு மகா சக்திகளின் குறியீடுகளைப் பற்றித்தான் ஆழமா பார்க்கப் போகிறோம். ஒன்று, அந்த ஆதி யோகி சிவன், அவரது அணிகலன்களில் மறைந்திருக்கும் பிரபஞ்ச ரகசியங்கள். இன்னொன்று, நம்ம தமிழ் கடவுள் முருகனின் கையில் இருக்கும் ஞானத்தின் சின்னமான வேலின் அளவிட முடியாத பெருமைகள். வாங்க, இந்த ஆன்மீக பயணத்தை Tamil Wisdom Daily மூலம் ஒன்னா தொடங்குவோம். பகுதி 1, சிவனின் அணிகலன்களின் மகா ரகசியங்கள். சரி, முதல்ல அந்த ஆதிசித்தன் மகேஸ்வரனின் அணிகலன்களில் இருந்து ஆரம்பிப்போம். சிவனின் ஒவ்வொரு ஆபரணமும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்தையும் பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அசைவையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. 1. மண்டை ஓட்டு மாலை, வெண்தலை மாலை. சிவன் கழுத்திலிருக்கும் இந்த மண்டை ஓட்டு மாலை படைப்பின் சுழற்சியை காட்டுகிறது. பிறப்பு, வாழ்க்கை, மரணம், மறுபிறப்பு என்று இந்த முடிவே இல்லாத சக்கரத்தோட குறியீடுதான் இது. சிவன் அழிக்கும் கடவுள் என்று சொல்லப்பட்டாலும் அவரது அழித்தல் ஒரு முடிவு கிடையாது. அது ஒரு புது தொடக்கத்துக்கான ஆரம்பம். மரணம் இயல்பானது, அதற்கு பயப்படத் தேவையில்லை என்று அவர் நமக்கு உணர்த்துகிறார். 2. கழுத்தில் இருக்கும் நாகம், வாசுகி. சிவனின் கழுத்தைச் சுற்றியிருக்கும் பாம்பு குண்டலினி சக்தியோட ஒரு முக்கியமான சின்னம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மூலாதாரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் பிரபஞ்ச சக்திதான் குண்டலினி. யோகா, தியானம் மூலமாக இந்த சக்தியை எழுப்பி ஞானமடையலாம். சிவன் அந்த குண்டலினி சக்தியை முழுசா எழுப்பி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஆதியோகி என்று காட்டுகிறதுதான் அவர் கழுத்தில் இருக்கும் பாம்பு. அந்த பாம்பு 3 சுத்து சுற்றியிருப்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று 3 காலத்தையும் சிவன் கடந்தவர், காலத்தை ஆள்பவர் என்று குறிக்கிறது. 3. பிறைச்சந்திரன். சிவனின் சடாமுடியிலிருக்கும் பிறைச்சந்திரன் நம்ம மனசையும் காலத்தையும் குறிக்கிற ஒரு சின்னம். சந்திரன்தான் நம்ம மனசோட உணர்ச்சி அலைகளை கட்டுப்படுத்துகிறது என்று சொல்லுவார்கள். சிவன் அந்த சந்திரனையே தன் தலையில் வைத்திருப்பது மூலமாக அவர் மன அலைகளையும் உணர்ச்சிகளையும் ஜெயித்து முழுமையான கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்று தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர், அவரே மகாகாலன் என்றும் இது உணர்த்துகிறது. 4.
திரிசூலம். சிவன் கையில் இருக்கும் திரிசூலம் ஒரு சாதாரண ஆயுதம் இல்லை. அது படைத்தல், சிருஷ்டி, காத்தல், ஸ்திதி, அழித்தல், சம்ஹாரம் என்று சொல்லும் பிரபஞ்சத்தோட மூன்று முக்கிய தொழில்களையும் குறிக்கிறது. இதுபோக மனிதர்களை கட்டுப்படுத்துற சத்வம், அமைதி, ரஜஸ், செயல், ஆசை, தமஸ், மந்தம், அறியாமை என்கிற மூன்று குணங்களையும் இது குறிக்கிறது. இந்த முக்குணங்களையும் கடந்தவர்தான் சிவன். 5. உடுக்கை, டமருகம். சிவன் கையில் இருக்கும் அந்த சின்ன உடுக்கை இந்த பிரபஞ்சம் உருவானப்போ கேட்ட முதல் ஒலியான நாத பிரம்மத்தை குறிக்கிறது. விஞ்ஞானிகள் சொல்லும் பெருவெடிப்பு, பிக் பேங் தத்துவத்தோடு சில ஆன்மீகவாதிகள் இதை ஒப்பிடுகிறார்கள். உடுக்கையின் இரண்டு பக்கங்களும் படைத்தல், அழித்தல் என்கிற தத்துவத்தை காட்டுகிறது. மொத்த பிரபஞ்சமும் ஒலி மற்றும் அதிர்வுகளால் இயங்குகிறதுங்கிற ஆழமான விஞ்ஞான உண்மையின் ஆன்மீக வடிவம்தான் இந்த உடுக்கை. பகுதி 2. வேலின் அளப்பரிய பெருமைகள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இது வெறும் பழமொழி இல்லை. இது ஒரு ஆழமான நம்பிக்கையின் வெளிப்பாடு. முருகன் பெயர் சொன்னாலே அவருக்கு இணையான சக்தி கொண்ட அந்த வேல்தான் நினைவுக்கு வருகிறது. 1. வேல் உருவான கதை. சூரபத்மன் என்கிற அசுரனை அழிக்கிறதுக்காக முருகன் அவதாரம் எடுத்தார். அந்த போருக்கு போறதுக்கு முன்னாடி சிவபெருமான் தன் சக்தியால் ஒரு வேலினை உருவாக்கி அன்னை பராசக்தியிடம் கொடுத்தார். அன்னை பராசக்தி தன்னோட அத்தனை சக்திகளையும் அந்த வேலுக்குள்ள செலுத்தி அதை இன்னும் சக்தி வாய்ந்த ஞான ஆயுதமா மாற்றி தன் மகன் முருகனிடம் கொடுத்தார்கள். சிவனும் சக்தியும் இணைந்த அந்த ஞான பெருக்கே வேல். அதனாலதான் அதை சக்தி வேல் என்று சொல்கிறோம். 2. வேலின் வடிவம் உணர்த்தும் தத்துவம். வேலின் வடிவமே ஒரு பெரிய தத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கூர்முனை. வேலின் கூர்மையான முனை நம்ம அறிவோட ஞானம் கூர்மையை குறிக்கிறது. ஒருமுகப்படுத்தப்பட்ட ஞானம் அது. அகன்ற பகுதி, கூர்முனைக்கு கீழே இருக்கும் அகலமான பகுதி அந்த ஞானத்தோட பரந்த தன்மையை குறிக்கிறது. தண்டு, வேலின் நீண்ட தண்டு அந்த ஞானத்தோட ஆழத்தை குறிக்கிறது. சுருக்கமா சொன்னா வேலோட வடிவம் சொல்லணும் பாடம் இதுதான். பரந்து விரிந்து படி, ஆழமாக புரிஞ்சுக்கோ, கூர்மையா சிந்திச்சு உண்மையை உணரு. இதுதான் ஞானம் அடையறதுக்கான வழி. 3. வேலுண்டு வினையில்ல. அதன் உண்மையான அர்த்தம் இங்க வேல் என்று சொல்வது அது குறிக்கிற ஞானத்தை. ஒரு மனிதனுக்கு உண்மையான ஞானம் கிடைச்சிட்டா அவருக்கு எந்த வினை பயனும் இல்லை. கர்மாங்கிறது அறியாமையால் நாம் செய்யற செயல்கள்ல இருந்து உருவாகிறது. எது சரி எது தவறு என்று தெளிவான ஞானம் ஒருத்தருக்கு வந்துட்டா அவர் செய்யற செயல்கள் கர்ம வினையை உருவாக்காது. அந்த ஞானம் என்ற வேல் நம்மகிட்ட இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று அழுக்கையும் அழித்துவிடும். அந்த ஞானம்தான் நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் அறியாமையையும் அழிக்கும். அதனால்தான் வேல் வழிபாடு ஒரு தனிப்பெரும் வழிபாடாக இருக்கிறது. நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்த்ததிலிருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரிகிறது. சிவனின் நாகமும் மண்டை ஓடும் பிறையும் வெறும் நகைகள் இல்லை. அது காலம், பிரபஞ்ச ஆற்றல், மனக்கட்டுப்பாடு என்று பல தத்துவங்களின் பெட்டகம். அதே மாதிரி முருகனின் வேல் வெறும் ஆயுதம் இல்லை, அதுவே ஞானத்தோட முழுமையான வடிவம், அறியாமையை அறுத்து எறியும் அறிவின் சுடர். இந்த அணிகலன்களும் ஆயுதங்களும் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், நாம் வணங்கும் தெய்வங்கள் எல்லாமே பிரபஞ்ச சக்திகளின் உருவகங்கள்தான். அதை நாம் புரிஞ்சுக்கும்போது நமக்குள்ளிருக்கிற ஆற்றலையும் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தையும் நாம் புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் வெறும் கதைகள் இல்ல, நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிகாட்டி தத்துவங்கள்.